Hi students, welcome to Chennai Academy. எல்லாரும் எக்ஸாம்ஸ் நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்கன்னு பிலீவ் பண்றேன். ஓகேங்களா? நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு 1.5 மாதங்களாக யுத்தம் செய், அப்புறம் வந்து நக்கீரன் அப்படின்னு ஒரு 2 டெஸ்ட் பேட்சை வந்து கொண்டு வந்துட்டு இருந்தோம். லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸா வந்து பார்த்துட்டீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து எதுவுமே, அதாவது அந்த டெஸ்ட் எதுவுமே கண்டினியூ பண்ணாம வித்ஹெல்ட், ஓகே, அது ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், ஸ்டாப் பண்ணல, ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம். ஓகேங்களா? டெம்பரவரியாக அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஏன் அந்த டெம்பரரி நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடக்கத்துல இந்த டெஸ்ட் பேட்ச் போடும் பொழுது ஒரு நல்ல welcome இருந்தது. ஓகேங்களா? எப்பவுமே வந்து நம்ம இதுக்கு முன்னாடி மாற்றம் டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம், அது நல்ல welcome இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது தொடக்கத்துல எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, எல்லாருமே எழுதுனீங்க. கண்டினியூஸா நிறைய பேர் வந்து தொடக்கத்துல 2-3 டெஸ்ட் வந்து எல்லாருமே எழுதிட்டு இருந்தீங்க. கொஸ்டினுடைய ஃபீட்பேக் எல்லாரும் கொடுத்துட்டு தான் இருந்தீங்க. ஆனா நாளடைவுல நாட்கள் போக போக, அதுவும் கடைசி நாங்க என்னைக்கு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சோமோ, டெம்பரரியா நிறுத்தி வச்சிருந்தோமோ, அதுக்கு முன்னாடி ஒரு 3 வீடியோஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப வியூஸே போகாம ரொம்ப ரொம்ப மாடரேட்டான வியூஸ்லயே வந்து எல்லாருமே அந்த வீடியோஸ் எல்லாமே இருந்தது. ஏன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறோம்னா நீ உங்க நினைக்கலாம், நீங்க வந்து என்ன டெஸ்ட் கொஸ்டின் ரிலீஸ் பண்றாங்க, டிஸ்கஷன் போடுறாங்க அப்படின்னு நினைச்சு போயிருவீங்க. ஆனா அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும் நிறைய உழைப்பு இருக்குது. ஓகே, ஒரு நபர் மட்டும் இதுக்காக வேலை செய்யல. ஓகேங்களா? வீடியோ எடுக்கிறது ஒருத்தர், அதை வந்து எடிட் பண்றது ஒருத்தர், கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றது ஒருத்தர், டைப் பண்ற ஒருத்தவங்க, கரெக்ஷன் பாக்குறவங்க 2 கை கரெக்ஷன் மாதிரி வருது, ஆன்சருக்கு எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் நிறைய வேலைகளை செஞ்சு கடைசியா தான் உங்களுக்கு அந்த கைக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து சேருது. அப்போ இப்படி இருக்கையில நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை கண்டினியூவா நீங்க எழுதணும். அது பேரு கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வந்து இந்த வீடியோஸ் பாக்குறீங்கன்னா அதுல 5-6 பேர் தான் கமெண்டே பண்றீங்க. ஓகேங்களா? இப்போ கடைசி நேரத்துல வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நக்கீரன் டெஸ்ட் என்ன சார் ஆச்சு கால் பண்ணி கேக்குறீங்க, கமெண்ட்ல கேக்குறீங்க, எவ்வளவு கமெண்ட். ஓகேங்களா? கடைசி ஒரு வாரத்துல யூடியூப்ல போட்ட ஒவ்வொரு வீடியோஸுக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் என்னாச்சு, இந்த டெஸ்ட் பேட்ச் என்னாச்சு கமெண்ட் பண்றீங்க. ஓகே, நீங்களே யோசிச்சு பாருங்க, கமெண்ட் பண்ணவருடைய நேம் நான் நிறைய பேரோட நேம் பார்த்திருக்கேன். அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் ஒவ்வொரு வீடியோஸுக்கு தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஒரு சில பேரெல்லாம் கமெண்டே பண்ணல, அதாவது என்ன மார்க்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? எதுக்கு கமெண்ட் பண்ண சொன்னா, உங்களுடைய மார்க் தான் நாங்க நீங்க ஃபாலோ பண்றீங்க தெரிஞ்சிருக்கிறதுக்கான ஒரு டூல். ஓகேங்களா? ஒரு ஆயுதமா நாங்க எடுத்துக்கிறோம். ஓகே, அதுதான் ஒரு கருவி. அப்ப நீங்க எதுவுமே நான் கமெண்ட் பண்ணல, சும்மா ஜஸ்ட் நான் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிட்டு நான் எழுதுறேன், கொஸ்டின் பேப்பர் வந்து கடைசி நான் எழுதுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறேன், வீடியோ டிஸ்கஷனையும் பார்க்கல அப்படின்னு இருந்தீங்கன்னா நாங்க அதை எஃபர்ட் போட்டு எவ்வளோ எஃபர்ட் போட்டு கொடுப்பதற்கு ஒரு பலனே இல்லாம போயிருது. அதனால டெம்பரரியா ஸ்டாப் பண்ணிருக்கோம். அப்ப நான் என்ன பண்ணிருந்தேன், இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டாபிக்கையும் தனித்தனியா கட் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட் டெஸ்டா வச்சிருந்தோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லாஸ்டா UNIT 8ம், அப்புறம் வந்து history யும், அப்புறம் எக்கனாமிக்ஸும், அப்புறம் ஜாகிரபி, மொத்தம் 4 யூனிட் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குது. ஓகேங்களா? முடிஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 4 யூனிட் வந்து முடிஞ்சிருந்தது.
இதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்றேன். ஓகேங்களா? கண்டினியூ பண்ணா அதுக்கேற்ற welcome உங்ககிட்ட இருக்கணும். திருப்பியும் சொல்றேன், நாங்க ஒரு எஃபர்ட் போட்டு ஒண்ணு பண்ணும்போது அதுக்குரிய welcome இல்லாம நாங்க என்ன அதை எஃபர்ட் போட்டு பண்ணுவதற்கான பிரயோஜனம் இல்லை. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீமே என்ன பண்ண மாட்டாங்க, எஃபர்ட் போட்டு பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதனால இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னா, ஒவ்வொரு யூனிட் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப SCIENCE இருக்குது, யூனிட் 1 வந்து நான் என்ன பண்றேன்னா நாளைக்கு வந்து கொஸ்டின் ரிலீஸ் பண்றேன். ஓகேங்களா? நாளைக்கு என்ன பண்றேன்னா யூனிட் 1 இருக்கக்கூடிய மொத்த கேள்விகளையும் ஒரே பிடிஎஃப், ஓகேங்களா, ஒரே டெஸ்டா நான் உங்களுக்கு வச்சிடுறேன். ஓகே, யூனிட் 1 இருக்கக்கூடிய மொத்த கேள்விகளையும் நான் ஒரே டெஸ்டா நான் வச்சிடுறேன். அது யுத்தம் செய் டெஸ்டா எழுதிக்கோங்க. சரிங்களா? நக்கீரனுக்கான டெஸ்ட் நம்ம ஆல்ரெடி கிட்டத்தட்ட 9th 10th வரைக்கும் நெருங்கிட்டோம் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் நக்கீரன் உங்களுக்கு வேற மாதிரி ஒரு டாபிக் வைஸ் கொடுக்குற மாதிரி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தமிழுக்கான கிளாஸஸும் அடுத்த கட்டமா லான்ச் பண்ண போறோம். ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் லான்ச் பண்ணி வச்சிருக்கிறோம். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து 22-23 வந்து நேற்று ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருந்தோம், அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நான் அடுத்து கூடிய விரைவிலேயே ஃபுல் டெஸ்ட், ஓகே, ஒரு மேசிவ் ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஒரு பெரிய அறிவிப்போட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டியது தொடர்ச்சியான ஒரு ஃபாலோ மட்டும்தான். அதை மட்டும் நீங்க ரெகுலரா பண்ணிட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறத கண்டினியூ நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்க போறோம். நீங்களும் என்ன பண்ணிட்டே இருக்கலாம், படிச்சுட்டு தேர்வு நம்மளுடைய இலக்கான GROUP 4 தேர்வை அடைவதற்கான வழிகளை நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதனால திருப்பியும் சொல்றேன், இந்த டெஸ்ட்டை பயனுள்ளதா பயன்படுத்திக்கோங்க. சும்மா வீடியோஸ் பார்த்து டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுறது மட்டும் இருக்காதீங்க. உங்களுடைய மார்க், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.